வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி எழுபத்தெட்டு சைபர் தொண்ணூற்றி ஏழு, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ஒன்று ட்ரிபிள் சைபர். ஓகேங்களா? ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result முந்நூற்றி அறுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு நம்ம ஆல் போர்டு பொறுத்தவரையும் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே நாலாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட்டில் கொடுத்துருந்தோம். result பார்த்துட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பி போர்டில் ஏழாம் நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஆறு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இன்றைக்கி result. நமக்கு வந்து இன்றைக்கி அன்மேட்சிங் தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நாலாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்ம மேட்ச் பண்ண நம்பர் கூட வரல. நம்ம வந்து ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு, அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணது ஒரு ரெண்டாம் நம்பர் கூடயும் ஒரு நாலாம் நம்பர் கூடயும் ஒரு ஆறாம் நம்பர் கூடயும் மேட்ச் பண்ணோம். ஆனால் வந்தது ஏழு ஒன்பது வந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அன்மேட்சிங்காக போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆல் போர்டு நான் கொடுத்துருந்தேன். நாலு அல்லது ஆறு வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா இடத்துலையுமே இந்த கணக்கு தான் வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி தான். ஸோ இன்றைக்கி இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே இன்றைக்கி நாலாம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் நமக்கு கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் நீங்கள் நாலாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் ரெண்டு நம்பரையும் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் நாலாம் நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு result கொடுத்துருக்கு. ஸோ ஆல் போர்டில் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். செமையாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் இன்றைக்கி ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பிசி வந்து இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ் தான். இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அதில் பிசி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு. ஓகேங்களா? இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். ஸோ எழுபத்தி நாலுக்கு நம்ம என்ன கொடுத்தோம்னா பாருங்கள், ஒரு அறுபத்தி நாலு கொடுத்துருந்தோம், ஜஸ்ட் மிஸ். ஓகேங்களா? இங்கே ஒரு ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்குறோம், இங்கே ஒரு இருபத்தி நாலு கொடுத்துருக்குறோம். இது வந்து ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங் வந்து பவரில் மிஸ்ஸு எழுபத்தி நாலு வந்திருக்கு இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி அறுபத்தி மூணு ட்ராகனோட கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஏழு வந்து ஐம்பத்தாறு நாள், ஆறு வந்து பதினெட்டு நாள், அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் வந்தாலும் வரலாம். பி போர்டில் ஆறு வந்து முப்பத்தி மூணு நாள், எட்டு வந்து இருபத்தொம்பது நாள் ஆகுது. பி போர்ட்லேயும் ஒரு ஆறாம் நம்பர் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து இருபத்தெட்டு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள், ஒன்று வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணு வரணும் அப்படின்னா ஒரு ஒன்று கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தாறு, அறுபத்தி ஒன்று, பன்னெண்டு, பதினேழு, பதினாறு, அறுபத்தி ஏழு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். இருபத்தி ஒன்று பன்னெண்டு, இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு, எழுபத்தாறு அறுபத்தேழு, எழுபத்தொன்று பதினேழு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை இன்றைக்கி வந்து ஏழாம் நம்பர் அடிச்சிருக்காங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா அதோட பவர் ரெண்டாம் நம்பர் வரணும். ஓகேங்களா? ஸோ அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று அடித்த ஒம்பதாம் நம்பர் இன்றைக்கும் கேமில் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ஏழாம் நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் ஏழாம் நம்பர் திரும்பவும் வரலாம். ஓகேங்களா? ஒருவேளை மிஸ் ஆச்சுன்னா ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கும் ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு எல்லா இடத்துலையுமே ரெண்டு ஏழு மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? சார்ட்லேயும் சரி ரூட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing இதேமாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு.
ஸோ அதோட பவர் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்குது. ஒன்று ஆறு தான் வர மாதிரி எனக்கு தோணுது பிசியில். ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஒன்று அல்லது ஆறு எடுத்து வந்துருக்கிறேன். ஸோ நாளைக்கு பொறுத்தவரை ஒரு டபுள்ஸ் வர மாதிரி தோணுது. ஒரு வேளை டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஒரு டபுள் ஆறு வரலாம், இல்லைன்னா ஒரு டபுள் ஒன்று வரலாம்னு நினைக்கிறேன். ஒரு வேளை டபுள்ஸ் வந்துச்சுன்னா இதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. கணக்கில் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. ஒன்று டபுள் ஒன்று டபுள் ஆறு எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். ரூட்டில் பார்க்கும்பொழுது டபுள்ஸ் வர மாதிரி தோணுது. ஓகேங்களா? ஒரு வேளை வந்துச்சுனாலும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது guessing தான். ஸோ உங்கள் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் நூற்றி இருபத்தி ஏழு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி ஒன்று, இரநூத்தி எழுபத்தாறு, இரநூத்தி அறுபத்தொன்று, முந்நூற்றி பன்னெண்டு, இரநூத்தி பதினேழு, இரநூத்தி பதினாறு, இரநூத்தி அறுபத்தி ஏழு, நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். நான் கொடுத்துருக்கிற நம்பரும் நீங்கள் எடுத்துக்கிற நம்பரும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work not fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.